ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கலியுகம் பற்றி விஞ்ஞான தந்தை உலகம் அழியுமா? 2030ஆம் ஆண்டில் காந்த துருவங்கள் இடமாறும் என்று JM Harwood என்பவர் 1970ஆம் ஆண்டிலேயே கூறிவிட்டார். இப்படி மாறுவதால் உலகில் பேரழிவுகள் ஏற்படும் என்று சிலர் கூறுகின்றனர். இதில் என்ன உண்மையுள்ளது என்று காண்போம். இந்துக்கள் உலகத்தின் வயது நான்காக பிரித்துள்ளனர். 4 கிருதயுகம், 3 திரேதயுகம், 2 துவாபரயுகம், 1 கலியுகம். ஏன் இப்படி தலைகீழ் வரிசையில் 4, 3, 2 என்று யுகத்திற்கு பெயரிட்டார்கள்? ஏனென்றால் சத்தியுகமான கிரேதயுகத்தில் தர்மம் என்னும் பசுமாடு 4 கால்களில் நிற்குமாம். திரேதயுகத்தில் அதற்கு 3 கால்கள் தான். அதாவது தர்மம் 25 விழுக்காட்டை இழந்துவிட்டது. அப்போது ராமபிரான் தோன்றினார். துவாபர யுகத்தில் தர்மம் என்னும் மாடு 2 கால்களை, அதாவது 50 விழுக்காட்டை இழந்துவிட்டது. அப்பொழுதுதான் கிருஷ்ணன் தோன்றினார். யுத்தத்தின் முடிவில் மகாபாரத யுத்தம் நடந்தது. கலியுகத்தில் தர்ம பசுவுக்கு இன்னும் ஒரு காலும் போய் ஒற்றை காலில் 25% புண்ணிய கர்மாவுடன் தள்ளாடி கொண்டிருக்கும். கலியுக முடிவில் அந்த காலும் போய் உலகமே அழியும். பிறகு மீண்டும் கிருதயுகம் பிறக்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. இப்படி மாறி மாறி வரும் யுகங்களுக்கு காலம் எவ்வளவு என்றும் இந்துக்கள் கணக்கிட்டனர். உலகில் மற்ற நாகரிகங்கள் எல்லாம் 20 மடங்குகளிலும், மாயா நாகரிகம் 40 மடங்குகளிலும், செமிட்டிக் மதங்கள் சிறிய எண்களுடன் நின்றுவிட்டன. இந்துக்களோவெனில் பல லட்சம் வருடங்களை சொன்னதோடு இதற்கு முடிவு என்பதே இல்லை. இந்து வட்ட சுழல் மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டே இருக்கும் என்றும், மனித ஆண்டு, தேவ ஆண்டு, பிரம்மாவின் ஆண்டுகள் என்பன வெவ்வேறு என்றும் சொன்னார்கள். இது ஏதோ கற்பனையில் பிறந்த வருடங்கள் என்று 200 ஆண்டுகளுக்கு முன் வரை நினைத்திருந்தார்கள். இப்பொழுது பல்வேறு உலகங்கள் பல்வேறு வேகத்தில் சுற்றும்போது இவையெல்லாம் சாத்தியம் என்று தெரிகிறது. இதற்கென்ன விஞ்ஞான விளக்கம் என்று எண்ணி பார்த்தால் விடை கிடைக்கவில்லை. இப்பொழுது விஞ்ஞானம் முன்னேற முன்னேற புது புது விளக்கங்கள் கிடைக்கின்றன. இந்துக்கள் சொன்ன காலக்கணக்கீடு கிருதயுகம் 17 கோடியே 28 லட்சம் ஆண்டுகள், திரேதயுகம் 12 கோடியே 96 லட்சம் ஆண்டுகள், துவாபரயுகம் 8,64,000 ஆண்டுகள், கலியுகம் 4,32,000 ஆண்டுகள். இந்த 4 யுகங்களையும் சேர்த்து சதுர்யுகம் என்பார்கள். அதாவது 8 கோடியே 64 லட்சம் ஆண்டுகள் ஒரு கல்பம் எனப்படும். அதுதான் பிரம்மாவின் ஒரு நாள். அதுபோல அவர் 100 ஆண்டுகள் வாழ்வார். அவருக்கு பின்னால் வேறொரு பிரம்மா வருவார். இந்த கால சுழற்சிக்கு முடிவே இல்லை. கலியுகத்தை மட்டும் எடுத்துக்கொண்டால் ஓரளவு விஞ்ஞான விளக்கம் சொல்லலாம். நம்முடைய பூமி ஒரு காந்த உருண்டை. எப்பொழுதும் காந்த மண்டலத்தை உருவாக்கிய வண்ணம் இருக்கும். ஏன் இப்படி நடக்கிறது? நாம் வாழும் பூமியின் மேலோடு வெறும் 8 மைல்கள் தான். அதன் மீதுதான் நாம் வசிக்கிறோம். அதற்கு கீழே அதலபதாளத்துக்கு போனால் பூமியின் வயிற்றில் அது நெருப்பை கட்டிக்கொண்டு தன்னைத்தானே சுற்றுகிறது. அது மட்டுமா, தான் தட்டாமலை சுற்றுவதோடு சூரியனையும் சுற்றி வருகிறது. பூமியானது சந்திரனையும் தன்னோடு இழுத்து கொண்டு சூரியனை சுற்றுகிறது. சூரியனோ நவகிரகங்களுடன் பால்வெளி மண்டலத்தை சுற்றி வருகிறது. இப்படி பூமி சுற்றுவதால் கடலை கடந்தது போல பூமியின் வயிற்றை கடையும் போது பூமியே காந்த சக்தி உருவாகும் டைனமோ ஆகிவிடும். இந்த பூமியில் வடதுருவம் தென் துருவம் என இரு துருவங்கள் உண்டு. அதே போல காந்தத்திலும், அதாவது பூமி என்னும் கிரகத்தை சுற்றியிருக்கும் காந்த இரு துருவங்கள் உண்டு. வானத்தில் பூமியை சுற்றி வரும் பல விண்கலன்கள் மூலம் இவற்றை ஆராய்ந்து வருகின்றனர். அதன்படி பூமியின் காந்த துருவங்கள் வேகமாக நகர்ந்து வருவது தெரிகிறது. பூமியின் காந்த மண்டலம்தான் நம்மை சூரியனிடமிருந்து வரும் தீய கதிர்களிடமிருந்து காத்து வருகிறது. இப்படி காந்த மண்டலம் இல்லாவிடில் நமது பூமியும் சந்திரன், செவ்வாய் போல வறண்ட இடங்களாக காட்சி தரும். உயிரினங்களே இருக்காது. மாக்னட் காந்த மண்டல வடதுருவம் மெதுவாக நகர்ந்து தென் துருவத்துக்கு போய்விடும். அதே போல தென் துருவம் மெதுவாக நகர்ந்து வடதுருவத்துக்கு போய்விடும். அதாவது இரண்டும் இடத்தை மாற்றிக்கொள்ளும். இது ஓரிரவில் நடந்துவிடாது, 1000 ஆண்டுகள் கூட நடக்கலாம். இது நடைபெறும் காலம் பக்கத்தில் வந்துவிட்டது. ஆம், விண்கல ஆய்வில் தெரிய வந்ததால் விஞ்ஞானிகள் கவலை அடைந்துவிட்டனர். 2030 இது நடைபெறும் என்று ஏற்கனவே விஞ்ஞானிகள் கூறியது உண்மையாகி வருகிறது. இப்படி துருவம் மாறுவது 4 லட்சம் ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் நடைபெறும் என்றும் இதற்கு காரணம் காந்தபுலன் பலவீனம் அடைவதுதான் என்றும் அறிவியல் அறிஞர்கள் கூறுவர். கடந்த சில நூறாண்டுகளில் பூமி அதன் காந்த சக்தியில் 10% இழந்துவிட்டது. துருவங்கள் மாறும் 4 லட்சம் ஆண்டுகள் என்பது கிட்டத்தட்ட கலியுகத்தின் காலத்தை, அதாவது 4,32,000 வருடங்களை ஒட்டி வருகிறது. நம் கலியுகம் முடிவில் பெரிய மாறுதல் வரும் என்று நம்புவது போல விஞ்ஞானிகளும் காந்தபுலன்களும் மாறும்போது பெரிய மாறுதல்கள் ஏற்படக்கூடும் என்பர். தகவல் போக்குவரத்து சீர்குலையும், விண்வெளியில் பறக்கும் விண்கலனுக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்பர். இதை ஆக்னட்கடான் என்று அழைப்பர். கடந்த காலத்தில் இப்படி மாறிய போது உலகம் அழியவில்லை என்று கல்படிம அச்சுகள் காட்டுகின்றன. ஆனால் சிறிய மாற்றங்கள் ஏற்பட்டன என்பது அவர்கள் தரப்பு வாதம். மற்றவர்களோவெனில் டைனோசர் போன்ற ராட்சத மிருகங்கள் அழிந்தது இதனால்தான் என்பர். ஒரு சுனாமி வந்த பின்னர் தான் அதன் பேரழிவு சக்தியை நாம் உணர்ந்தோம். அதுபோல ஒரு காந்த துருவ மாற்றம் ஏற்பட்ட பின்னர் தான் நமக்கு அது பற்றி விளங்கும் என்றும் அவர்கள் கூறுவர். காந்த துருவ மாற்றம் மெதுவாகத்தான் நடைபெறும், அது நடக்க 1000 ஆண்டாகும் என்பது போல நாமும் யுகங்களுக்கு இடையே துருவ சக்தி என்று இடைக்கால இன்டர்வல் வைத்திருக்கிறோம். இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கையில்தான் கலியுகம் என்பது காந்தபுலன் மாற்றம் அடையும் காலம் என்று எண்ண தோன்றுகிறது. பெரிய இடைவெளி சின்ன இடைவெளி என்று இருக்கும் என்று, அதற்கு பின்னரே யுகங்கள் முழுவதும் மாறுபட்டிருக்கும் என்றும் புராணங்கள் பகிரும். இவைகளையெல்லாம் எண்ணி பார்க்கையில் விஞ்ஞானம் வளர வளர நமக்கு புராணங்கள் சொன்னது உண்மையே என்ற உணர்வு புலப்படுகிறது. சந்திரனில் விண்கலம் இறங்கிவிட்டது, செவ்வாய்க்கு விண்கலம் போய் சேர்ந்து விட்டது, வாயேஜர் என்னும் விண்கலம் சூரிய மண்டலத்தையே தாண்டி போய்விட்டது என்றெல்லாம் பத்திரிகையில் வரும் செய்திகளை கேள்வியே கேட்காமல் நம்பும் நம்மவர். நமது முன்னோர்கள் நம்மிடம் தேர்தலில் ஓட்டோ கையில் பணமோ கேட்காமல் நமது நன்மைக்காக எழுதி வைத்ததை நாம் நம்ப வேண்டாமா? அதுதான் அறிவுடைமை அன்றோ?